இலங்கை வரலாற்றில் மிகவும் கடுமையான நிதி நெருக்கடியினை எதிர்நோக்கி இரண்டு வருடங்களின் பின்னர் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைந்துள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கலாநிதி கீதா கோபிநாத் தெரிவித்தார். நியூஸ் ஃபர்ஸ்டுடனான விசேட கலந்துரையாடலின் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார்.
Coming to Sri Lanka, because Sri Lanka
இலங்கை ஒரு தெற்காசிய நாடு. பொருளாதார நெருக்கடியின் பின்னர் தற்போது தான் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வருகின்றது. நெருக்கடிக்கு பின்னரான இந்த காலப்பகுதி குறித்து சர்வதேச நாணய நிதியம் என்ன நினைக்கின்றது?
era.
I mean, we see it as quite remarkable how much better
மிகவும் சிறந்த ஒரு வெற்றியை நாம் காண்கின்றோம். இலங்கை இருந்த நிலைமையை பார்க்கிலும் முற்றிலும் வேறுபட்ட நிலைமையே தற்போது காணப்படுகின்றது.
just two years ago, this was a country
இரண்டு வருடங்களுக்கு முன்னர் இந்த நாடு கடுமையான நெருக்கடியில் இருந்தது.
shortages of all kinds of basic medicine.
எரிபொருள், மருந்து என அத்தியாவசிய பொருட்களின் தட்டுப்பாடு காணப்பட்டது.
We had inflation of seventy percent,
பணவீக்கம் எழுபது வீதமாக அதிகரித்தது. அந்நிய செலாவணி இல்லாமல் போகும் அளவிற்கு பின்னடைவை சந்தித்தது.
low.
இதனால் சாதாரண மக்கள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டனர்.
And
ஆனாலும் இரண்டு வருடங்களில் நிறைய விடயங்கள் மாறியுள்ளன.
seventy percent reserves,
பொருளாதார அபிவிருத்தி ஐந்து வீதத்தால் அதிகரித்துள்ளது.
low,
பணவீக்கம் எழுபது வீதத்திலிருந்து குறைந்துள்ளது. அந்நிய செலாவணி இருந்த நிலையை பார்க்கிலும் மேலும் வலுவடைந்துள்ளது.
and in two years, a lot that really
எனவே இந்த மாற்றத்தை நாங்கள் கட்டாயமாக பாராட்ட வேண்டும். ஆனாலும் தொடர்ந்தும் இவ்வாறே பயணிக்க வேண்டும்.
inflation by seventy percent,
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இருந்த நிலைமையை பார்க்கிலும் தற்போதைய நிலைமை நன்றாக இருந்தாலும் இது பயணத்தின் முடிவு அல்ல. இன்னும் செய்வதற்கு நிறைய விடயங்கள் இருக்கின்றன. இலங்கை மீண்டும் நெருக்கடியை சந்திக்காமல் இருப்பதற்கு அதிகமான துறைகள் மறுசீரமைக்கப்பட வேண்டும்.
make sure absolutely reforms in multiple areas to make sure that Sri Lanka never ends back in a crisis like that.
Early this morning, you were speaking at,
தற்போது முன்னெடுக்கப்படும் வேலை திட்டம் கடைசி வேலை திட்டமாக இருக்க வேண்டும் என எதிர்பார்ப்பதாக இன்று காலை நடைபெற்ற சந்திப்பில் கூறப்பட்டது.
and one of the points that you touched on was uh,
சர்வதேச நாணய நிதியத்தின் முதலாவது பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் என்ற ரீதியில் உங்களால் கூற முடியுமா, தற்போதைய வேலை திட்டத்திற்கு அப்பால் இலங்கைக்கு மேலும் நிதியுதவிகள் தேவைப்படுமா?
as a I M F beyond this current program.
What Sri Lanka will and will not need depends a lot on how Sri Lanka manages these next few years of uh, reforms.
இலங்கைக்கு தேவையான விடயங்கள் மற்றும் தேவையற்ற விடயங்கள் குறித்து எதிர்வரும் சில வருடங்களில் இலங்கையின் முகாமைத்துவம் மற்றும் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை அடிப்படையாக கொண்டே தீர்மானிக்க முடியும்.
That's important. We have many countries to happens once and we don't go back to them again.
அது மிகவும் முக்கியம்.
In the case of Sri Lanka, we've had sixteen previous programs, half of which have been completed.
நாங்கள் பல நாடுகளுக்கு நிதி உதவி வழங்குகின்றோம். இவ்வாறு இடம்பெற்றால் நாங்கள் மீண்டும் அவர்களுடன் பயணிக்க தேவையில்லை.
And I think we can all agree with the president that he wants to ensure that this is the last program.
இலங்கை எடுத்துக்கொண்டால் I M எஃப்பின் பதினாறு வேலை திட்டங்களை செயற்படுத்தியுள்ளது. அதில் அரைவாசி பூர்த்தியாகவில்லை.
But to make that happen, there has to be a clear recognition of the changes that need to be made.
இது கடைசி வேலை திட்டம் என ஜனாதிபதி தெளிவாக கூறினார். அதற்கு நாங்களும் உடன்படுகின்றோம்.
Fiscal policy, for example, is a difficult lever thrust back tax revenue,
ஆனாலும் அது நடைமுறைக்கு வர வேண்டும் என்றால் செய்யப்போகும் மாற்றங்களை தெளிவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். உதாரணமாக வரி வருமானத்தை அதிகரிக்க வேண்டும். அதேபோல இலக்குடனான செலவுகளை செய்ய வேண்டும். ஊழல்கள் தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
widening
மீண்டும் நாடு நெருக்கடி நிலையை எதிர்நோக்காமல் இருப்பதற்கு இவை அனைத்தும் மிக முக்கியமானவை.
corruption, all of that will be important to make sure there's not a reversal back to pre-crisis. Uh,
இதனிடையே சர்வதேச நாணய நிதியத்தின் முதன்மை துணை முகாமைத்துவ பணிப்பாளர் கலாநிதி கீதா கோபிநாத் கொழும்பில் இன்று முற்பகல் இடம்பெற்ற விசேட மாநாட்டில் கலந்து கொண்டார். இலங்கையின் பொருளாதார மீட்சிக்கான பாதை, கடன் மற்றும் நிர்வாகம் எனும் துணைப்பொருளில் நிதியமைச்சு, இலங்கை மத்திய வங்கி, சர்வதேச நாணய நிதியம் ஆகியன இணைந்து குறித்த மாநாட்டை ஏற்பாடு செய்திருந்தன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் இந்த மாநாடு நடைபெற்றது.
අපේ අදිටන.
சர்வதேச நாணய நிதியத்தின் ஆதரவுடன் செயற்படுத்தப்படும் இறுதி நீடிக்கப்பட்ட கடன் வசதிக்கான வேலை திட்டம் இதுவாக இருக்கும் என்பதே எமது எதிர்பார்ப்பாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டளவில் நாம் செலுத்த வேண்டிய கடன்களை எமது சொந்த பலத்துடன் செலுத்துவதற்கு தேவையான பொருளாதார வளர்ச்சி மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை உருவாக்குவதற்கான எதிர்பார்ப்பு எம்மிடம் உள்ளது.
Reversed. Uh, and so I think we can all conclude in, you know, this time must be different.
ஒன்றிணைந்து செயற்பட்டு சாதாரண மக்களின் மற்றும் எதிர்கால சந்ததியினரின் வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கு நாம் எதிர்காலத்தில் எதிர்பார்க்கின்றோம்.
Like I said, you have sixteen programs before, this is the seventeenth program.
ஜனாதிபதி கூறியபடி இது இலங்கையில் முன்னெடுக்கப்படும் சர்வதேச நாணய நிதியத்தின் இறுதி வேலை திட்டமாக இருக்க வேண்டும்.
This time must be different. As the president just said, let us ensure that this is the last I M F program Sri Lanka will have.
இலங்கை இந்த செயல்முறைக்குள் இருக்கும் வரை அரசாங்கத்துக்கு அதை செய்யும் திறன் இருப்பதாகவே நாம் நம்புகின்றோம்.
We completely agree with that. We believe that is possible as
But also to lay the foundation for a stronger, more resilient, and more inclusive economy going forward.
வலுவான கொள்கை, வலுவான பங்காளித்துவம் மற்றும் விரிவான அர்ப்பணிப்பினூடாக இயல்பு நிலைக்கு செல்ல முடியும் என இலங்கை தற்போது வெளிப்படுத்தியுள்ளது.
Consequently, the Sri Lankan economy recorded a six-quarter straight of contraction in the second half of twenty twenty-three and has recorded a positive growth since then.
எனினும் நாம் கடந்த காலத்தில் காண கிடைக்கின்ற வெளி சவால்கள் தொடர்பில் கடும் அவதானத்தை செலுத்த வேண்டியுள்ளது.
இதனிடையே கலாநிதி கீதா கோபிநாத் உள்ளிட்ட தூதுக்குழுவினர் ஜனாதிபதி இன்று முற்பகல் சந்தித்து கலந்துரையாடினர். அமெரிக்கா அண்மையில் விதித்த தீர்வை வரைகள் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது சர்வதேச நாணய நிதிய தூதுக்குழுவினரின் கவனத்திற்கு கொண்டு சென்றனர்.